இந்த வீடியோவில் தமிழிலிருந்து கொஷின் ஆன்சர் பார்ப்போம். பதி என்பதன் பொருள் என்ன? பதி என்பதன் பொருள் நாடு. நிரையம் என்பதன் பொருள் என்ன? நாகம். புறையோர் என்பவர் யார்? புறையோர் என்பதோட பொருள் சான்றோர். சரிங்களா? ஏமம் என்பதன் பொருள் என்ன? பாதுகாப்பு. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா என்று பாடியவர் யார்? பாரதியார். உதியன் சேரலாதலுக்கும் வேண்மாளுக்கும் மகனாக பிறந்தவன் யார்? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். வீட்டிற்கோர் புத்தக சாலை வேண்டும் என்றவர் யார்? அறிஞர் அண்ணா. பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் என்று கூறும் நூல் எது? மணிமேகலை. நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று கூறியவர் யார்? பாரதிதாசன். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் என முழங்கியவர் யார்? பாரதியார். செல்போன் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் யாது? கைபேசி, செல்லிடப்பேசி, அலைபேசி, இது மூன்றும். அடுத்தது கிளினிக் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள் மருத்துவமனை. பிளட் குரூப் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள் யாது? குருதி பிரிவு. நெக்ஸ்ட் கொஷின், ஆயின்மெண்ட் என்னும் சொ ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள் யாது? ஆயின்மெண்ட், அதற்கு வந்து பாருங்கள் களிம்பு. ப்ராஸ்பெக்டஸ் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள் யாது? விளக்கச்சுவடி. நூற்றி மூன்று பண்கள் காணப்படும் நூல் எது? பிங்கள நிகண்டு. அடுத்த கொஷின், திருவாசகங்களில் எத்தனை திருப்பதிகங்கள் உள்ளன? ஐம்பத்தி ஒன்று. பன்னிரு திருமுறைகளில் திருவாசகம் எத்தனையாவது திருமுறை?
எட்டாம் திருமுறை. சாழல் என்பது யார் விளையாடும் ஒரு வகை விளையாட்டு? பாருங்க, சாழல் என்பது யார் விளையாடும் ஒரு வகை விளையாட்டு? பெண்கள். அயன் என்பதன் சொற்பொருள் யாது? அயன் அப்படின்னா பிரம்மன். சரிங்களா? அயன் என்பதன் சொற்பொருள் பிரம்மன். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அதோட மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்டை இந்த வீடியோ பற்றி கமெண்ட்ஸில் கமெண்ட் கொடுங்க. சரிங்களா? அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு சிறப்பாக வரும். நன்றி.